ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி போய் இவ்வளோ டான்ஸ் கிளாஸ் வந்து அழைச்சிட்டு அப்புறம் கும்பகோணம் பஸ் ஏறி போய் அப்புறம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் திருப்பி இப்போ வீட்டுக்கு வர்றப்போ மணி மூணு. இனிமேல் தான் நாங்கள் போய் சாப்பிடணும். ஏன் பாப்பா,
ஆ
எங்களோட ஞாயிற்றுக்கிழமை ரொட்டீனே இதான் வேலையாக வச்சுருக்கோம் நாங்கள். இனிமேல் சாப்பிட்டுட்டு போய் நாங்கள் படுத்து தூங்குறது தான் எங்களுக்கு வேலை. அதுக்கப்புறம் நாலு மணிக்கு எந்திரிச்சு அடுத்த ப்ரோக்ராம் என்னான்னு பார்த்துட்டு அப்புறம்
ஏதோ விடுகதை கேட்குறேன்னு கேளு.
அந்த விடுகதைக்கு யாருமே இன்னும் ஆன்சர் சொல்லலை. நான் ஒரு விடுகதை டெய்லியும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸ் கூட கிடையாது.
அம்மா இந்த குளிக்கிற
இப்போ அங்கே தானே வாங்கிட்டு வந்த, அதுக்கப்புறம் என்ன இங்கே ஒரு நட போய் வாங்குற?
நான் இன்னும் திங்கவே இல்லை என்
நீ திங்காத. சோப்பா நடக்க முடியல வேற. எங்களுக்கு
தனுசு பைய காமிக்கிறான் பாரு. பா அம்மா ஏதோ ஒரு நாய் புதுசாக வந்தது பாரு.
எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். போய் சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசிப்போம்.
அம்மா ஏதோ புதுசாக நாய் வந்திருக்கு. ஏதோ
இந்த வாரம் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு வெறும் பை தான் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் அந்த இடத்த விட்டே காலி பண்ணுவோம். பாப்பா சாப்பிட்டாங்களா இல்லையா எல்லாரும்?
தெரில.
இது ஒரு சும்மா தண்டம். சாப்பிட்டாங்களான்னு கேட்டால் சாப்பிட்டாங்கன்னு சொல்லணும். அமைதியான ஊர் இது. சரிப்பா, முடியல ஃப்ரெண்ட்ஸ், நடக்க முடியல என்னால். ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாரும் அமைதியாகவே இருக்காங்க. சரி பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
அம்மா
இதுதான் எங்கள் வீடு, இதுதான் எங்கள் வீடு பார்த்துக்கோங்க.
இதுதான் எங்கள் வீடு. என்னடி தாப்பா போட்டிருக்கு? அப்பாடா, வந்துட்டோம் ஒரு வழியாக வீட்டுக்கு.
சார் ஆறு வாசனை அடிக்குது.
பாப்பா போய் தெருக்கதவை சாத்திட்டு வா, தெருக்கதவை சாத்திட்டு வா. விரும்ப அவளோட note, water bottle, water bottle, note, shawl, purse, purse. அவ்வளோதான் இன்னையோட vlog. இதுதான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கள் வீட்டில் நடக்கிற vlog. இனிமேல் என்னன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம், சாப்பிட்டுட்டு தூங்குறோம். ஷப்பா, பாய்.